இது ரொம்பவுமே விசித்திரமாக பிரம்மாண்டமாக சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய வகையில் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இது எங்க இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் வந்து படிகள் எல்லாமே இந்த கருங்கற்கள்லேயே அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்களாகவே உருவாக்கி இருக்கிறாங்க. பாருங்க எப்படியான ஒரு நீர் தடாகம். அதுல அடுத்த ஒரு ஆச்சரியம் தான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராவணனுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு ஆசனம் ஒன்று இருக்குது. இந்த நீர் எங்கிருந்து வருகுதுன்றா, இந்த மலையில உச்சியில இருந்து அப்படியே ஒரு வடிகான் போன்ற அமைப்புல வந்து என்ன செய்யுதுன்றா வெட்டப்பட்டு கீழ் நோக்கி வருகுது. எப்படியாக இயற்கையை வச்சு இவங்க ஏசிக்கு ஒத்தால் போல ஏசிக்கு ஈக்குவலான ஒரு சிஸ்டத்தை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த இடத்துல இருக்கின்றவர்களுக்கு இது உண்மையிலேயே இயற்கையாக இருக்கின்ற மலை கிடையாது. இது அப்படியே செதுக்கி ஒரு பாம்பினுடைய வடிவம் போன்று இதை வந்து செய்திருக்கிறாங்க. வணக்கங்க. இந்த காணொலியில பாத்தீங்கன்னா 10 தலை ராவணனுடைய மர்மங்கள் நிறைந்த கோட்டை சீரீஸ்ல வந்து ராவணனுடைய காலத்துல வந்து எப்படியான சுகபோக வாழ்க்கை வந்து இந்த இடத்துல இருந்திருக்குதுங்கிறது தான் பார்க்க போறோம். தற்காலத்துல இருக்கின்ற நவீன டெக்னாலஜி எல்லாத்தையும் அந்த காலத்துல இயற்கையை பயன்படுத்தி எப்படி செய்திருக்கிறாங்கிறது தான் நாம இந்த காணொலியை வந்து பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். காணொலியை வந்து முழுமையா வந்து பாருங்க. இந்த ராவண கோட்டையை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா அதிக அளவான நீர் தடாகங்கள் வந்து காணப்படுது. அதுல ஒரு நீராடும் பொய்கை அல்லது நீராகும் தடாகம் தான் இந்த இடத்துல காணப்படுறது. இது ரொம்பவுமே விசித்திரமாக பிரம்மாண்டமாக சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய வகையில் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இது எங்க இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில முன்னாடி காணப்படுற ஒரு மலை குன்றுக்கும் மேலாலதான் இந்த நீராடுகின்ற நீர் தடாகத்தை வந்து அமைச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த நீர் தடாகம் ஸ்விம்மிங் பூல் அப்படி என்று சொல்லுகின்ற கலாச்சாரம் இப்போ ரொம்பவுமே ஃபேமஸா வந்து போயிட்டு இருக்கு. ஆனா இந்த காலத்துல இருக்கின்ற அந்த நவீனத்துவமான அல்லது சௌகரியமான அந்த லக்ஸரியான வாழ்க்கையை அந்த காலத்திலேயே இயற்கையை பயன்படுத்தி நம்மளுடைய ராவண மன்னனுடைய ஆட்சியில வந்து உருவாக்கப்பட்டிருக்குது என்கிறது ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு விடயம்தான். இந்த குறிப்பிட்ட நீர் தடாகத்துக்கு வந்து போறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த மலைகள்ல படிக்கட்டு போன்ற அமைப்புகள் வந்து வெட்டி இருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து படிகள் எல்லாமே இந்த கருங்கற்கள்லேயே அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்களாகவே உருவாக்கி இருக்கிறாங்க. இன்றைக்கு மழை காரணமா இருக்கிறதால ரொம்ப கவனமாகத்தான் நாம ஏற வேண்டி இருக்குது. ஏனென்றால் முழுமையாகவே மழை நீர் பட்டு வந்து எங்களுக்கு வழுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பாருங்க எப்படியான ஒரு நீர் தடாகம், நீராடும் பொய்கை. இதன் பொய்கை.
ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இதில் நீர் வரதுக்கான அந்த வழியை வந்து எப்படி உருவாகியிருக்கான்னு பாருங்க. இதனூடாக நீர் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிற போது, அதிகரிக்கின்ற பொழுது இந்த வழியினூடாக அப்படியே போயிட்டு கீழுக்கு அந்த தண்ணி வடிகிறதுக்குரிய வழிகள் எல்லாமே கருங்கல்லிலேயே செதுக்கி இருக்கிறாங்க. அதே போல் இந்த இடத்துல நான் நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு 4 அல்லது 5 அடி ஆழமான ஒரு நீர் தடாகம் தான் இது. இதில் படிக்கட்டுகள் போன்ற அமைப்பு இருக்குது, கீழுக்கு இறங்குறாக்கள் மேலே ஏறுறதுக்காக வேண்டி. அதுக்கும் அந்த கருங்கற்கள்லேயே எல்லாம் செதுக்கியிருக்கிறாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கருங்கற்களும் செங்கற்களும் மாபிள் கற்களும் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க இந்த முழு கோட்டையுமே உருவாக்குறதுக்கு. அந்த வகையில் அதில் முக்கியத்துவமான ஒரு இடம் வகிக்கிற அந்த கருங்கல் மலையையே செதுக்கி சில விடயங்களை செய்திருக்கிறாங்க. பார்க்கின்ற பொழுது அவங்களுடைய கட்டுமானம், அவங்களுடைய அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர் எல்லாமே எங்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தான் ஒவ்வொன்றும் எங்களை ஆச்சரியப்படுத்தி கொண்டிருக்கிறது தான் சொல்லணும். ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியம் அப்படி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல நிறைய ஆச்சரியங்கள் புதைஞ்சிருக்கு. அதுல அடுத்த ஒரு ஆச்சரியம் தான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராவணனுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு ஆசனம் ஒன்று இருக்குது. இந்த பகுதியை பாருங்க, இதுதான் அந்த மிக மிக பிரம்மாண்டமான ஒரு ஆசனம். இந்த பகுதியில காணப்படுற இந்த குறிப்பிட்ட ஆசனத்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அகலமான ஒரு பெரிய அளவிலான ஒரு ஆசனம் ஒன்று வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு பெரிய ஆசனம் எதற்காக, என்ன காரணம் அப்படிங்கிறது நிறைய கேள்விகள் இங்க இருக்கின்றவர்களுக்கு இருக்குது. இதை சொல்றாங்க சபா மண்டபம் அப்படின்னு சொல்லி, இது ஆடியன்ஸ் ஹால்ஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த மண்டபம் வந்து காணப்படுகிறது. இந்த பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட பகுதியிலெல்லாம் சபா மண்டபத்தில் வருகின்றவர்கள் இருப்பதற்கான இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதியிலிருந்து நான் பார்க்கின்ற பொழுது கீழ் நோக்கியதாகவும் ஒரு இருக்கை ஒன்று வந்து காணப்படுது. அது எதற்காக உருவாக்கப்பட்டிருக்குது? அமைச்சர்கள் இருப்பதற்காகவா அல்லது வேறு யாராவது வருகின்றவர்கள் காத்து கொண்டிருப்பதற்காகவா என்ற நிறைய கேள்விகள் இங்க வருகின்றவர்களுக்கு காணப்பட்டு கொண்டிருக்குது. இந்த பெரிய ஆசனம் வந்து ஒருவர் மாத்திரம் அமர்ந்திருக்கிறதுக்கானது என்றா ராவணன் அவ்வளவு தூரம் பெரிய ஒருவரா அப்படிங்கின்ற பல மர்மமான கேள்விகள் வந்து எங்களுக்கு காணப்படுகிறது. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா வருகின்றவர்கள் காத்திருப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஏரியாவில் வந்து நிறைய துளைகளை எங்களால நிலத்துல வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த துளைகள் எல்லாமே இவங்க அமர்ந்திருக்கின்ற பொழுது மேலாக ஒரு நீர் அல்லது வெயில் படாதவாறு ஏதாவது டெண்டுகள் உருவாக்குவதற்கான துளைகளாக கூட இருக்கலாம். இந்த இடத்துல மரக்கட்டைகள் அவங்க வைத்து அந்த மரக்கட்டைகள் மூலமாக ஒரு அமைப்பு ஒன்றை உருவாக்கி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனா இந்த ஆசனத்தை பொறுத்தவரையில பாத்தீங்களா இருந்தால் இந்த ஆசனம் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த அமைப்பு இயற்கையான காற்று, வெயில் எல்லாமே இந்த இடத்திற்கு வந்து செல்லக்கூடிய அளவுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த பகுதியில காணப்படுற ஒரு செதுக்கப்பட்ட பகுதி என்ன அப்படின்னா, காவலர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மாதிரிக்கு, அதாவது மன்னனுடைய பாதுகாவலர்கள், மெய்க்காவலர்கள் இந்த பகுதியில உட்கார்ந்து கொண்டு பாதுகாக்கக்கூடியது போன்ற ஒரு அமைப்பு ஒன்றுதான் இந்த பகுதியில வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த முழுமையான இந்த சபை மண்டபத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மலையினுடைய மேல் பகுதியை முழுமையாக செதுக்கி அழகான முறையில, நேர்த்தியான முறையில தான் இந்த சபை மண்டபத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. வேற எதுவுமே கிடையாது, எல்லாமே கருங்கற்கள், பாறைகள். அந்த பாறைகளை நல்ல அழகான முறையில, நேர்த்தியான முறையில வந்து செதுக்கி தான் இந்த சபை மண்டபத்தையே உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு மலையை அப்படியே அறுத்து விட்டு அதுக்கு மேல செதுக்கினா எப்படி இருக்கும், கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? அதே போலதான் இதை முழுமையாக செதுக்கி எடுத்திருக்கிறாங்க. இதுவும் இந்த பகுதியில காணப்படுற மிக பெரிய அளவிலான ஒரு அற்புதமாக காணப்படுது. ஏன்னா மலையை குடைகிறது, மலையை செதுக்கிறதுங்கிறது ஒவ்வொரு இலவான காரியம் இல்லை. ஆனா அதை ரொம்ப நேர்த்தியான முறையில பார்த்து பார்த்து செதுக்கி சொகுசு வாழ்க்கைக்கு ஏத்தா போல இந்த பகுதி எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கிறாங்க என்றால் இது உண்மையிலேயே எங்களால மறுக்க முடியாத நிறைய மர்மங்களை கொண்ட ஒரு கோட்டை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏண்டா இதை செதுக்கிறதுங்கிறது பல வருடங்கள் அல்லது பல மனித வலுக்கள் தேவைப்படும் இதை செய்கிறது என்றால். அப்ப அது எல்லாத்தையுமே வந்து நேர்த்தியான முறையில செய்து எடுத்திருக்கிறாங்க என்றால் அந்த காலத்துல இருந்த மனிதர்கள் எப்படிப்பட்டங்கிறத நாம கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த இடம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த கோட்டையில காணப்படுற மற்றும் ஒரு முக்கியமான இடம்தான் இந்த ஆசன அறை. இந்த ஆசன அறை எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தால், இது பாதுகாவலர்கள் இந்த இடத்துல பாதுகாவலுக்காக வந்து இருக்கக்கூடிய வகையில இது உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பாருங்க, சிறிய அளவிலான அந்த சுவர்கள் வந்து கட்டப்பட்டு அதற்குள்ள அந்த ஆசன அறை வந்து காணப்படுது. இதை ஒரு மலையை குடைந்து அதுக்குள்ளதான் இந்த ஆசனத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்த ஆசனம்ங்கிறது பாத்தீங்கன்னா முழுமையாகவே கருங்கல்ல செதுக்கி தான் இந்த ஆசனம்ங்கிறதையே சரி பண்ணியிருக்கிறாங்க. பாதுகாவலர்கள் இருக்கின்ற இந்த குறிப்பிட்ட அறையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இதுல இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது மலையை குடைந்து முழுமையாக செய்திருக்கிறதால இந்த இடங்கள்ல வெயில் காலங்கள்ல ரொம்பவும் அதிக அளவிலான ஹீட் வந்து வரும், அதாவது வெப்பம் காணப்படும். அந்த வெப்பத்தை வந்து தணிக்கிறதுக்காக வேண்டி எப்படியான ஒரு சிஸ்டம் செய்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த பகுதியில நீர் வந்து தேங்கக்கூடிய அளவுல ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கிறாங்க. இந்த நீர் எங்க இருந்து வருகுதுன்றா, இந்த மலையில உச்சியில இருந்து அப்படியே ஒரு வடிகான் போன்ற அமைப்புல வந்து என்ன செய்யுதுன்றா வெட்டப்பட்டு கீழ் நோக்கி வருகுது. இந்த வடிகான் போன்ற அமைப்பினோட அப்படியே கீழே வார இந்த தண்ணி என்ன செய்யுமெண்டா, இந்த பகுதியில வந்து அப்படியே ஓடும், வடிந்து ஓடுகின்ற பொழுதோ அந்த நீரினுடைய குளுமை என்ன செய்யும் என்றால் இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு குளிரான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்படி அந்த குளிரான சூழ்நிலை ஏற்படுத்தும் பொழுதோ இந்த இடத்துல வந்து இருக்கின்ற அந்த வெப்பம் வந்து அவங்களுக்கு தெரியாத அளவிற்கு இது ரொம்பவுமே யோசிச்சு நவீன டெக்னாலஜியோடு ஒத்தா போல செய்திருக்கிறாங்க. என்ன டெக்னாலஜின்னு யோசிக்கிறீங்களா? இப்போ நாம ரொம்பவுமே ஹீட்டா இருக்குது, வெப்பமா இருக்குது அப்படின்னா நாம எடுக்கக்கூடிய டிசிஷன் என்ன? ஒரு A/C ஒன்று வாங்கி போட்டோம், ஏர் கண்டிஷன் ஒன்று வாங்கி போட்டோம், அப்போ குளுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் யோசிப்போம். ஆனா அந்த காலத்துல வந்து இந்த மலையில எந்த ஒரு மின்சார வசதியும் இல்லை, அதே போல வந்து எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைசஸும் வந்து இருந்திருக்காது. ஏண்டா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த கரண்டுங்கிறதும் மின்சாரம்ங்கிறதும் இருந்திருக்காது, மின்குமிழ்கள்ங்கிறதும் இருந்திருக்காது. அதற்கு பிறகுதான் அது எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அப்படியான காலத்துல கூட இந்த ஏர் கண்ட்ரோல் பண்றதுக்காக வேண்டி, அதாவது ஏர் கண்டிஷனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக வேண்டி எப்படியாக இயற்கையை வச்சு இவங்க ஏசிக்கு ஒத்தால் போல ஏசிக்கு ஈக்குவலான ஒரு சிஸ்டத்தை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க என்றால் இந்த இடத்துல இருக்கின்றவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது மிகவும் பிரமிக்க வைக்கின்ற ஒரு விஷயம்னு சொல்லணும். இந்த குறிப்பிட்ட பகுதிக்குள்ள வந்து நம்மளால இப்ப போக முடியாது. ஏனென்றால் ஏதோ ஒரு திருத்த வேலை காரணமாக இந்த இடத்தை முழுமையாக மூடி வைத்திருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த கோட்டையை பொறுத்தவரையில எங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில ஒவ்வொரு ஒரு விடயங்களும் இருந்து கொண்டே தான் இருக்குது. சொல்ல போனால் எல்லா விடயங்களையும் சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டிக்கிட்டு அதோட நான் இந்த காணொலியை வந்து முடித்துக்கொள்றேன். இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த மலையினுடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பை சொல்றாங்க நாகப்பாம்பினுடைய கட்டமைப்பு. ஒரு நாகப்பாம்பு படமெடுக்குமா இருந்தால் எப்படியான ஒரு அமைப்பு இருக்குமோ அதே அமைப்புல தான் இந்த சிற்பம் வந்து செதுக்கப்பட்டிருக்குது. இது உண்மையிலேயே இயற்கையாக இருக்கின்ற மலை கிடையாது. இது அப்படியே செதுக்கி ஒரு பாம்பினுடைய வடிவம் போன்று இதை வந்து செய்திருக்கிறாங்க. ஆனால் இதை பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா மலையினுடைய கீழ்ப்பகுதியை குடைந்து அதற்கு பிறகுதான் அது மேலுக்கு வந்து பாம்பு போன்ற ஒரு அமைப்பு ஒன்றை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து எப்படி இவ்வளவு காலமும் சிதைவடையாமலுக்கு உடையாமலுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்குதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்விகள் வந்து இருக்குது. ஆனா உண்மையை சொல்ல போனால் தற்போது இருக்கின்ற இந்த டெக்னாலஜி எல்லாமே வியக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த குறிப்பிட்ட கோட்டையினுடைய வடிவமைப்புகள் எல்லாமே இருக்குது. நாகப்பட குகை அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. இது ஒருவேளை இங்கு இருக்கின்றவர்களுடைய அந்த ஐதீகமாக அவர்களுடைய ஒரு நம்பிக்கையாக கூட இருந்திருக்கலாம். ஒரு நாகப்பாம்பினுடைய சிலை போன்று இந்த இடத்துல உருவாக்குறதுங்கிறது அவங்க இதை நம்பி இதனுடைய பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்ற ஒரு எண்ணக்கருக்களை இதை செய்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக இருக்குது. ஏனென்றால் சிவபக்தருங்கிறதால ராவண மன்னன் சிவபக்தருங்கிறதால அவருடைய கழுத்தில் இருக்கின்ற அந்த பாம்பை போன்று ஒரு சிலை ஒன்றை செதுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணக்கருவில் அவர் செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி என்று சில அறிஞர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஃபைனலி நாம் இந்த ராவணனுடைய பிரம்மாண்டமான கோட்டை, அதில் இருக்கின்ற மர்மமான விடயங்கள்னு சொல்லி எல்லாத்தையும் ஃபுல்லாகவே பார்த்து முடிச்சிட்டோம். 3 பாட்டாக வந்து போட்டிருக்கோம். யாராவது பார்க்கல அப்படின்னா முன்னுக்கு இருக்கிற 2 பாட்டையும் பார்த்துருங்க. இந்த கற்பனைக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். அதுக்கான தெளிவுகளும் நிச்சயமாக தரப்பட்டிருக்கும். முடியுமான வரைக்கும் ரொம்பவுமே சூப்பரான கண்டென்ட் எல்லாத்தையும் இனிமேல் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட், ஏதாவது இடங்கள் போய் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ரொம்பவுமே வேல்யூவான இடங்கள் இருந்தால் கொமெண்டில் வந்து தெரிவிங்க. அந்த இடங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சென்று உங்களுடைய கண்களால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ அதே போல் வியூ வந்து நிச்சயமாக உங்களுக்கு நான் கொண்டுட்டு வருவேன். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். டாடா, பாய் பாய்.